அலகு 4ல இருக்கிற இணையத்தமிழ் அப்படிங்கிறதுல இணையத்தமிழ் பயன்பாடு பத்தி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இணையத்தமிழ் அப்படின்னா என்ன அப்படின்னா, தமிழ் மொழியை இணையத்துல பயன்படுத்துவது. அதாவது இணையதளங்கள், மின்னஞ்சல்கள், சமூக வலைதளங்கள், மென்பொருள், ஆவணங்கள் போன்றவற்றை தமிழ் மொழியில எப்படியெல்லாம் பயன்படுத்துறது அப்படிங்கிறது தான் இணையத்தமிழ் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல நம்ம என்னென்ன தலைப்புகளில் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் இணைய வரலாறு, இணையத்துல தமிழ் எப்படியெல்லாம் பயன்படுறது, தமிழ் இணையதளங்கள் என்னெல்லாம் இருக்கு, முதல் தமிழ் வலைப்பூ என்ன, தமிழ் வலைப்பூக்களுடைய வளர்ச்சிகள் எப்படியெல்லாம் இருக்கு, தமிழ் இணைய கல்வி கழகமானது எப்போது தொடங்கியது, எப்படியெல்லாம் செயல்படுறது, தமிழ் விக்கிபீடியா முடிவுரை, இந்த தலைப்புகளுடைய அடிப்படையில தான் நம்ம இணைய தமிழ் பயன்பாடு அப்படிங்கிற தலைப்புல இருக்கிற பாடத்தை நம்ம முழுமையா பார்க்க போறோம். தமிழ் இணைய வரலாறு. உலகத்துல பல்வேறு நாடுகள்ல பல்வேறு மொழிகள்ல இணைய பயன்பாடு அப்படிங்கிறது வளர்ந்துகிட்டே தான் வருது. இவ்வகையில தமிழ் மொழியும் ஒரு காலத்துல ஒரு மாநில மொழியா இருந்தது. பின்பு சில நாட்டு மொழியாக அது மாறியது. இன்று பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியினுடைய வளர்ச்சி என்பது மிக பெரியதா இருக்கு அப்படின்னு முனைவர் வ.சி. குழந்தைசாமி அவர்கள் தமிழ் மொழிங்கிறது ஒரு குவளையத்தினுடைய ஒரு உலகத்தினுடைய தாய்மொழியாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இன்றைய பணிகளை இன்றைய கருவி கொண்டுதான் நம்ம செய்யணும். அது போல தமிழ் மொழியும் நவீன தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி இணையத்தில் தனக்கென ஒரு இடத்தை தக்க வைத்துள்ளது. அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா இணையத்துல தமிழ் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னு. இணையத்தை பயன்படுத்த முதல்ல தமிழினுடைய எழுத்துருகள் அப்படிங்கிறது தேவையா இருந்தது. எழுத்துருனா என்னன்னா ஃபாண்ட், என்ன ஃபாண்ட்டை பயன்படுத்துறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப தேவையா முக்கியமா இருந்தது. உலகத்துல வாழற பல அறிஞர்களும் இதுக்காக என்ன பண்ணாங்க, என்ன ஃபாண்ட்டை பயன்படுத்துறது அப்படிங்கிறதுக்கான முயற்சியை செய்து கொண்டே இருந்தாங்க. இதுல யாரெல்லாம் முயற்சி செஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கனடாவுல வசிக்கிற கலாநிதி சீனிவாசன் அப்படிங்கிறவரு 1984ல ஆதமி, ஆதவின், திருவின் போன்ற ஃபாண்ட் எல்லாம் வந்து உருவாக்கினாங்க. இதை என்ன பண்ணாங்க அப்படின்னா கம்ப்யூட்டர்லயும் அதாவது கணினியிலையும் பயன்படுத்தினாங்க. 1985ல சுவிட்சர்லாந்தை சார்ந்த முனைவர் கு. கல்யாண சுந்தரம் அப்படிங்கிறவரு மயிலை அப்படிங்கிற ஃபாண்ட்டை கண்டுபிடிக்கிறாரு. அமெரிக்காவை சார்ந்த மருத்துவர் பெரியண்ண குப்புசாமி உருவாக்கிய அணங்கு, பேராசிரியர் ஜார்ஜ் எல் ஹார்ட் உருவாக்கிய தமிழ் லேசர், மலேசியாவை சேர்ந்த முத்தெழிலன் என்பவரால் உருவாக்கப்பட்ட அஞ்சல், முரசு போன்ற தமிழ் குறியீட்டு முறைகளும் இவங்க எல்லாருமே அறிமுகம் செய்தாங்க.
இவ்வாறு பல்வேறு வகையான தமிழ் எழுத்துருக்கள், அதாவது ஃபாண்ட் தோன்றிய காலங்கள்ல தமிழும் இணையதளங்கள்ல தோன்றியது. இணையதளங்கள்ல முதல்ல ஏற்றம் பெற்றது சிங்கப்பூர் தான் அப்படின்னு சொல்லிட்டு விக்கிபீடியாவானது நமக்கு கூறுகின்றது. இணையதளத்தினுடைய முன்னோடி யார் அப்படின்னு அழைக்கப்படுறாருன்னா சிங்கப்பூர் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியராக பணியாற்றிய முனைவர் நா. கோவிந்தசாமி ஆவார். இதை உங்களுக்கு 2 மதிப்பெண்கள்லையும் கேட்கலாம். இணையத்தமிழ் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா முனைவர் நா. கோவிந்தசாமி அப்படின்னு நம்ம எழுதணும். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது தமிழ் இணையதளங்கள் தான். தமிழ்ல தோன்றிய முதல் இணையதளம் தமிழ் சினிமாவாகும். இதன் ஆசிரியர் மா. ஆண்டோ பீட்டர் ஆவார். ஆ என்ற ஒரு மின் இதழை நடத்தியது முனைவர் கு. கல்யாண சுந்தரம் ஆவார். அடுத்ததான் நம்ம பார்க்க இருக்கிறது தமிழ் முதல் வலைப்பூ என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். முதல் வலைப்பூவை நவன் என்பவர் 2003ஆம் ஆண்டு ஜனவரி 26இல் உருவாக்கினார். சிந்தா நதி என்ற இணைய இதழானது 2003ஆம் ஆண்டு ஜனவரி 1 தேதியன்று கார்த்திக் ராமதாஸ் என்பவரால் முதல் வலைப்பூவை உருவாக்கினார் அப்படின்னு கூறுவது உண்டு. அடுத்தது தமிழ் விக்கிபீடியாவானது கார்த்திகேயன் ராமசாமி வலைப்பூ தான் முதல் தமிழ் வலைப்பூ அப்படின்னு சுட்டி காட்டுறாங்க. தொடர்ச்சியை நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி.